ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vision T V. Manick Vision T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் Kerala Lottery Guessing Numbers இல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன அடிப்பாங்கன்னு தெரியும். Nirmal Lottery, Nirmal லாட்ரியில் என்ஆர் நானூற்றி பதிமூணாவது குழுக்கள் நண்பர்களே. ஸோ இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம் வேண்டாம். மந்த் ஸ்டார்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ட்ரான் நம்பர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால நம்ம இதை பார்ப்போம். அதில் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா three digit guessing numbers நம்ம பார்க்குறோம். இந்த three digit guessing numbers நம்ம என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் நாற்பத்தி எட்டு அடிச்சிருக்கிறாங்க. இந்த பூஜ்ஜியம் நாற்பத்தெட்டு நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டிருக்கோம். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ ஆதரவு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே ஸ்வீட் அண்ட் ஹாட்டாக வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் பேக் போகணும். லாங் பேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டிவியில் நாற்பத்தி எட்டு பூஜ்ஜியம் நாற்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓவராலாக பார்த்தோம்னா ஓவராலாக சொதப்பி தான் இருக்கும், எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் வின்னிங் கொடுத்துருக்குறோம், எந்த ஒரு இதுவும் இல்லாமல். அதில் மட்டும் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் கொடுத்துருக்குறோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் எட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் எட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் நம்பரில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏ போர்டில் நம்ம வந்து செலக்டிங் நம்பர் கொடுத்துருக்குறோம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேத்திக்கு சுத்தமாகவே சொதப்பியாச்சு, எந்த ஒரு மாற்றம் இல்லாமங்க. சி போர்டு மட்டும் நம்ம வினிங் கொடுத்துருக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இப்படி சொதப்பிடுச்சு அப்படின்னாக்க இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு போகிறோம். அதில் நீங்கள் என்ன கொடுத்துருக்குறீங்க அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் வாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பானுப்பிரியா வந்து பூஜ்ஜியம் ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. நாலும் பூஜ்ஜியமும் அழகாக பாஸ் ஆயிருங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் சூப்பருங்க. தியாகராஜன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. பி தோஹித் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஒன் கொடுத்துருக்காருங்க. ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் எட்டு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்தாரு. எட்டு நாலோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க, சூப்பர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க சைனு ஹாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. எட்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விநாயகமூர்த்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது கொடுத்துருக்கார். ஹம்சமணி ஹம்சாமணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எட்டு வந்து சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. அடுத்து சௌந்தர்யா பானு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா double nine five triple nine ஃபைவ்லாம் கொடுத்துருக்காங்க, சூப்பர் தான். அழகு சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் ஒன் கொடுத்துருக்காருங்க. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவல் உண்டான பூஜ்ஜியம் எட்டோட காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காரு. எட்டு வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க, கேரண்டி நம்பர். அடுத்து செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப எழுபத்தி ஒன்று ஐம்பது கொடுத்துருக்காங்க, பூஜ்ஜியம் பாஸ் ஆயிருக்கு. மீரா மொஹைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலோடு நாலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து மாதவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காரு. பூஜ்ஜியம் எட்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. உண்மையிலே சூப்பர், வேறு லெவல். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதீஷ் கே சுதீஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. நாலோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே சூப்பர் தான். ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே சூப்பர் தான். நண்பா, உங்களோட கமெண்ட் வந்து நான் டெலிட் பண்ணவே இல்லை நண்பா. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிட் ஆகிறதுக்கு நான் மோஸ்ட்லி எந்த கமெண்ட் டெலிட் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் உங்களோட கமெண்ட் விட்டு போயிருந்துருக்கலாம். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் நல்லா பார்த்துங்க. ஜிவி எம்ப்ராய்டரி டெய்லியுமே நான் எழுதிட்டு தான் இருக்கேன் மோஸ்ட்லி. ஸோ அதனால் உங்களோட கமெண்ட்லாம் விட்டு போகாது. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் டெய்லியுமே கொடுக்குறவருங்க. சப்போஸ் அப்படி விட்டு போயிருந்தால் சாரி நண்பா. அடுத்து கார்த்திகா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகா எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு சி போர்டில் டேரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. நாலும் ஒரு காம்பினேஷனாக யூஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஐம்பத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. நாலும் பூஜ்ஜியமும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. செல்லதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலோட காம்பினேஷன் பி போர்டில் எட்டோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. பாண்டியன் ஏற்காடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேறு லெவல் பூஜ்ஜியம் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூ அது பூஜ்ஜியம் ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸ்ரீ ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். ராஜாபுதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கார். சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காருங்க. எட்டு பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கார். சூப்பர் தான். அதே மாதிரி சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பர் தான். உண்மையான கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for your comments. உண்மையிலே சூப்பராக கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. உண் ரொம்ப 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 நன்றி. சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்னென்ன நம்பர் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபி அண்ட் சி நம்பர்ஸ் என்ன வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மூணு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆறு வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷனில் இந்த மாதிரி நம்பர் வந்ததுன்னா மறக்காமல் தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அவாய்ட் பண்ணி நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் ஏபிசி நம்பர்ஸ் என்ன வந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்காமல் கொடுத்துருக்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பூஜ்ஜியம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பவர் நம்பர் ரெண்டு ரெண்டு ரொம்ப முக்கியம், இம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர். இது வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால கண்டிப்பாக அந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் வச்சுக்கோங்க, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட காம்பினேஷன், இது இதில் வந்து நம்ம எப்படி காம்பினேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஏபிசி த்ரீ டிஜிட் நம்பர். இந்த த்ரீ டிஜிட் நம்பர் நான் கொடுக்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. அப்போ நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு ஸ்பீட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சேருங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி நம்மளோட க கருத்து கணிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர் வரக்கூடாத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐநூற்றி பன்னெண்டு, முந்நூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, இரநூத்தி முப்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, பூஜ்ஜியம் அறுபத்தி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, நானூற்றி அறுபது, இரநூத்தி அஞ்சு, ஐநூற்றி இருபத்தி ரெண்டு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி டபுள்ஸ் நம்பர்ஸ். இன்றைக்கி இந்த என்னோட கால்குலேஷன் படி டபுள்ஸ் நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதில் இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக கன்சிடரேஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி பூஜ்ஜியம் எண்டாகிற நம்பருக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு நாலு பூஜ்ஜியம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் கேரண்டி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் சி போர்டில் தாராளமாக யூஸ் பண்ணலாம் பூஜ்ஜியம் ரெண்டு நாலுங்கிற நம்பர். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, நானூற்றி அறுபது, முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இதில் நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் சூஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாலு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் நம்பராக கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா விட்டுடலாம். இதில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, வாய்ப்புகள் நிறைய இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது இதுலேருந்து ஒரு பவர் நம்பர் பார்க்கலாம். இந்த பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம கொடுக்குற பவர் நம்பர் ரெண்டும் பூஜ்ஜியம் நம்ம போர்டில் கொடுத்துருக்கோம். போர்டில் இல்லாத நம்பர் ஏழு எட்டு ஒன்பதுங்கிற நம்பர் போர்டில் வைக்காமல் யூஸ் பண்ணாமல் இருக்கும். ஸோ இந்த யூஸ் பண்ணாத நம்பரை பவர் நம்பராக கொடுத்தோன்னா இரநூத்தி எழுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுன்னா எடுத்து மறக்காமல் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு இதில் வேறு நம்பர் பிடிச்சிருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் நான் உங்களோட கண அதாவது என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்த நண்பர்களே. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அங்கேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியுங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேதி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம எடுத்து வைக்கிறோம்னா மூணு ஒன்று ஒன்பது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எட்டு, நானூற்றி இருபத்தி ஏழு அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வந்தால் ரிப்பீட்டடாக ஒரு எட்டு வரதுக்குண்டான பாஸ் இருக்குங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக தோணுச்சுன்னா மறக்காமல் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணும்போது பாக்ஸை எடுத்து யூஸ் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கேலண்டர் கெஸ்ட்டில் என்ன நம்பர் வருதோ மறக்காமல் கேலண்டர்னு டைப் பண்ணிவிட்டு உங்களோட நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது guarantee number plus trick number. இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்ன இன்றைக்கி வரக்கூடாத வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, அறுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டு, பூஜ்ஜியம் அஞ்சு, பதிமூணு, தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, பத்தொம்போது அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க என்னோடய கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் நம்பர் இருந்ததுன்னா எடுத்து யூஸ் பண்ணும்போது பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங் என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, நம்மளோட நண்பர்கள் பயன்படுத்துவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட காம்பினேஷன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒன்பது ரெண்டோட காம்பினேஷன்.
ரெண்டு டபுள்ஸில் அமை அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதே மாதிரி பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னால இந்த மூணு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இது இம்பார்ட்டன்ட் தோணுச்சுன்னா தோணுச்சுன்னா மட்டும் எடுத்து பாக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கிறவங்களே மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்ட். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு ஒன்பது ஏழு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் முழுக்க முழுக்க நம்மளோட கால்குலேஷன். இந்த மூணு நம்பரில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஆல் போர்டு மெயினாக வந்து சக்ஸஸாக தான் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த ஆல் போர்டில் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்க நம்பர், போர்டில் இருக்கிற நம்பர்ஸை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் அடிச்சுட்டு தான் இருக்குது. நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கிங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாக்ஸ் நம்பர் நம்ம தட்டி தூக்கிட்டு தான் இருக்கோங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லாமல். அதே மாதிரி ஆல் போர்டில் உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. கண்டிப்பாக நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். இவ்வளோ நேரம் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Manick Vision T V. Thank you friends. Bye bye friends.